ஐயோ,
நவராசு லாரி வருதான்.
டாரஸ் லாரி வருது.
இரு இரு, என்ன லாரி வருது?
மெட்ராஸில் தானே போய் பெரிய பெரிய லாரி.
டாரஸ் லாரி.
ஆ பைபாஸ்ல முப்பத்தி ரெண்டு சக்கரை மட்டும் போகுதுடா.
அம்மா தப்பா நினைக்காத, உன்னோட வெயிட்ட பத்தி சொல்றேன்.
ஆ
ஆமா,
ஆ அப்ப சொல்லு.
வாங்கடா வண்டிய பாருங்கடா,
பள்ளத்துல மாட்டிக்கிட்டு மனுஷன் தலை போறான்.
ஆமா,
அண்ணா நீ சொல்லுங்க, ஆ வண்டி பண்ணிடுறான்.
அவனுக்கு ஒண்ணும் தெரியாதுமா அவனுக்கு.
அப்ப அதை மாத்தி
அடி வாடா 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 போறப்போ போறப்போ, நாடு மாதிரி வண்டி வருது. போறப்போ போறப்போ, நாடு மாதிரி வண்டி வருது.
முதல் சொன்னதே பரவாயில்லை, ஏதோ தாரத்தில் அடிச்சு இப்ப ஜாடு மாதிரி வந்து
சரி, அது கூட டூப்ளிகேட்லாம் கிடையாது.
ஜாடு மாதிரி ஒரிஜினல்.
ஆமா, ஒரிஜினல் தான்.
எங்க அண்ணனுக்கு கரெக்டாக தான் சாக்கெட் தைச்சி வச்சுக்கிறாரு.
ஒரு காக்கா
அடி அக்கா ஒரு காக்கா என்ன அஞ்சாறு மாசமா தெரியுதடி.
ஐயோ.
அக்கா ஒரு காக்கா என்ன அஞ்சாறு மாதமா
அடி அக்கா ஒரு காக்கா என்ன அஞ்சாறு மாசமா தெரியுதடி.
ஒரு அஞ்சாறு மாதமா ஒரு எட்டு மாதமா நான் வெள்ள தலை கட்டி அந்த வெள்ளை எழுதிய வந்தான்.
தெரியுதடி தெரியுதடி. நான் வெள்ளா சடை கட்டி அந்த வெள்ளைய வீதியில் வந்தாலும்,
நான் வெள்ள
நான் வெள்ளா சடை கட்டி அந்த வெள்ளைய வீதியில் வந்தாலும் வந்தாலும் வந்தாலும்
அடி வெள்ளை எழுதிய அந்த வெள்ளை எழுதிய அந்த வெக்க அந்த காக்கா வெள்ள சடையில்
உன்னை வெக்கா கட்ட காக்கா வெள்ளா சடை இருக்கிறடி.
பச்சை தலை கட்டி அந்த பாப்பாட வேண்டிய வந்தாலும்
நான் பச்சா சடை கட்டி அந்த பம்பர வீதியில் வந்தாலும் வந்தாலும் வந்தாலும்
பாப்பாட வேண்டிய பாப்பாட வேண்டிய அந்த பங்கா மொள காக்கா பச்சை
எல்லாம் கண்ணு மூடுங்க, எல்லாம் கண்ணு மூடுங்க, எல்லாம் கண்ணு மூடுங்க, யாரும் பார்க்காதீங்க, யாரும் பார்க்காதீங்க, எல்லாம் கண்ணு மூடுங்க, யாரும் பார்க்காதீங்க.
ஏய் குழந்தை, ஏய் ஐயாரி கண்ணு மூடிங்க கண்ணு மூடிங்கன்னு சொல்லிட்டு இந்த துணி எடுத்து ஒரு மூணு வேலை தீர்ந்து போச்சுடா படுவா.
என்னடா? ஆமா,
இதை விட்டுட்டு எல்லாரும் கண்ணு மூடி கண்ணு மூடி நீ சொல்லிட்டு எல்லாம் பாருங்க பாருங்கன்னு சொல்றியா?
அது அது கூட அது கூட என்ன சரி அவன் பிடிச்சிக்கிறான்.
ஆமா, இல்ல
அவன் ஐயா கண்ண மூடு நான் எப்படி பிடிச்சாங்க?
இல்ல, ஒரு கையில சேலை போட முடியுமா?
அதுக்கு
அதனால ஒரு கையை ஜனங்களை கண்ணை மூடுங்கன்னு சொல்லிட்டு கையை இப்படி கண்ணை மூட சொல்லிட்டு அப்புறம் போடலாம்னு நினைச்சு நீ வந்து போட்ட.
ஐயாரி கூப்பிட்டு பாருங்கன்னு சொல்ற
ஐயா, என் மானத்தை வாங்கிட்டோம். என் உசுர வச்சிருக்க மாட்டேன்.
சும்மா வச்சு போட்டு போட்டுதான்.
மானம் போச்சு.
ஆ
பழவந்தாங்களே மானம் போச்சு அண்ணா.
ஆமா பாப்பா ஒழுங்கா இருக்குதா?
மானம் என்ன இப்ப ரோசம் கட்டலாமா?
ஆ ஒழுங்கா இருக்குதுன்னு சொன்னா.
போச்சு, மானம் போச்சு, என் பக்கம் போச்சு.
ஐயோ ஐயோ ஐயோ. ஆ ஆ ஓ சேலை போன் சேலை.
அண்ணா, இது என்னண்ணா? இது யாருக்கு? என் சேலை.
ஆமா நீ கட்டின.
யார் கட்டினது? நான் கட்டினேன்.
ஆமா
என் சேலை நான் கட்டினு வந்து என் மேலே போட்டு இப்படி விழுந்தா என்ன?
ஆமா
டேய்
இல்லை, சேலை கட்டினதுக்கு எடுத்து போ.
தலைவிதி கோலம் மாட்டேங்குது, தலைவிதி கோலம்.
அண்ணா, சேலை கட்டினதுக்கு எடுத்து போட தெரியாது.
ஓ நாலு ரெண்டு எடுக்க மாட்டியா?
அதுக்கு இல்லைண்ணா, எடுத்து மூடுறான் என்ன?
ஆ ஆ
டேய், எடுத்து மூடந்த ஒரு குத்தம்
ஓ அவன் எடுத்து மூட்டுட்டு அவனுக்கு மானம் போச்சே.
ஆ, என்ன பிரியா?
அட கடவுளை கேட்டார.
கடவுளை செட்டாராம்.
இல்ல, இந்த சேலை இந்த சேலை எப்படி கெட்டிக்காரன் சேலை கட்டு வந்தா முருகண்ணன் வந்து முன்னால் உக்காந்துட்டாரு.
ஆ ஆ சரி. ஓ
அவர் பின்னாடி தான் சேர் போட்டு உக்காந்தாரு.
சரி சரி.
அவர் வந்து முன்னால் உக்கா எதுக்கு உக்காந்தாரு?
ஆ பார்க்கணுமே.
அதுக்கு உக்காந்தாரு. அவர் பார்க்கத்தாட்டி மறைச்சிட்டாரு.
ஏய், பாபாவுக்கு மானம் போதுன்னு சொல்லி சேலை எடுத்து போடுற குத்தமாயி போச்சு.
ஆ ஆ
அந்த பாப்பரை வீதியா, அந்த பாப்பரை வீதியா, அந்த பங்கா உனக்காயா பச்சா அடி பங்கா உனக்காயா
அந்த பங்கா போன காக்கா பச்சை
நான் சகப்பு செட்டியார் வீதியா வந்தாலும் எங்க செட்டியார் வீதியா, எங்க செட்டியார் வீதியா அந்த சிரிட்ட பையன் காக்கா என் சகப்பு சேலை இழுக்குது. அண்ணா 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 அண்ணா,
ஓ பாப்பா, ஓ பாப்பா, ஓ பாப்பா.
ஆடுற பாரு. அண்ணா அண்ணான்னு எவ்வளவு அழகா சொல்றேன். வா பாப்பா வா பாப்பா.
அப்புறம் எப்படி கூப்பிடுறது?
அண்ணா, அண்ணனுக்கு மாலா எனக்கு தூரம் அண்ணா. ஓ என்னண்ணா பொண்ணா, என்ன கூட பிறந்தண்ணா, எனக்கு மனம் உனக்கு அந்த நாட்டில் கூட வேணாம்.
யாரா உன் பிள்ளை கத்தி விடாய்? யாரே பிள்ளை கத்திட்டு?
ஐயா போட்டு சந்தோஷம் என்ன?
பாப்பா என்னத்துக்கு அழுகுதுன்னு தெரியல இப்ப.
ஒரு கைது கிடைக்குமா கிடைக்காது?
ஏமா எதுக்கு அழுகுற?
யாரா தண்ணி விட்டுவேன்?
ஏய் தண்ணி கொடுத்தவன்.
தண்ணி கொடுத்தோம்னா ஆறுக்கு மா மூச்சு அடிச்சுக்கிட்டு ஆறு தண்ணி
பாப்பா தப்பா நிக்காத, எனக்கு இருக்கிறது ஒன்னே ஒண்ணு.
ஒடுக்கு அவளாருக்கு அஞ்சாறு கட்டி தொங்குது.
ஆமா. ஏய் எப்பா தப்பா நிக்காதம்மா, எனக்கு இருக்கிற தங்கச்சி நீ ஒரு ஆள் மட்டும்தான்.
அத மாதிரி சொல்லு. ஒண்ணுதாங்க சொல்ற.
தங்கச்சி ஸ்டார்டா சொல்லட்டுமா? ஒரு தங்கச்சி சொல்லிட்டு உன்னுடைய கொடுமை கோராமை சொல்லி அழுகுற, உனக்கு மூச்சு அடிச்சுக்கிச்சு.
சாரி. ஆமாங்க.
பாப்பாக்கு மூச்சு அடிச்சுக்கிச்சேன்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்து ஓடின பாரு, ஓடி ஓடாத வேகத்துல எனக்கு மூச்சு அடிச்சிச்சு பாப்பா.
உனக்கு ஆ
ஆமா தண்ணி குடிச்ச பாரு, என் தொட்டில நின்னுக்குச்சு.
ஆ நீ தண்ணி சாப்பிடு, நான் வானா இல்லை.
உன் நெஞ்சு உருவி விட்ட பாரு. சரி.
நீ தண்ணி குடிக்கிறதுக்கு என் நெஞ்சு ஊறி விட்டு போகுது.
ஆமா
அதுதான் பத்தாத இடம் பத்து எனக்கு.
பாப்பா தண்ணி என் தொண்டையில நின்னுக்குச்சு, உன் நெஞ்சு உருவி விட்ட பாரு, தண்ணி எனக்கு சத்தால இறங்கிச்சு.
அண்ணன் தங்கச்சி பாசம், ரத்த பாசம் அப்படி இருக்கணும், துடிக்கணும்.
ஆமா அப்படி இருக்கணும்.
அதான் ரத்த பாசம்.
ஆ
இப்ப எனக்கு ஊறி விட்டு உனக்கு தண்ணி இறங்கிடுச்சு அப்படியே வச்சுக்கோ.
ஆ சரி.
எனக்கு உடம்பு சரியில்லை.
ஊசி நான் போட்டுக்குவேன், உனக்கு உடம்பு சரியாயிடும்.
அவ்வளவு பாசம் தான்.
ஆமா
சரி, நான் வாயில மாத்திரை போட்டுக்கிறேன்.
தண்ணி நான் குடிச்சிருவேன், மாத்திரை உனக்குள்ள போயிடும், லொட்டாக்குன்னு போயிடும்.
டக்குனு. சரி, எனக்கு பசி எடுக்குது.
நான் சாப்பிட்டுருவேன், உனக்கு பசி அடிக்கணும்.
ஆ, அது மாதிரி தான் சாப்பிடுங்க. நான் வர்றது கல் மேலே படுத்துறது, இப்படி சாப்பிட்டு வந்துடுறது.
பாப்பா நீ அங்க படுத்துன்னு இருந்த உன்னை வந்து எழுப்பினேன். பாபா வேற சாப்பாடு கொண்டு என்ன சொன்ன? வாங்கப்பா என்னால ஒண்ணும் முடியல.
தூக்கம்
அதான்
எப்பா அப்படியே கூட வச்சுக்கோ.
பாப்பா. சரி எப்படி வச்சிருக்க?
எப்படி அப்படியே கூட வச்சுக்கோ. சொல்ற மாதிரி நீ சொல்ற மாதிரி சொல்ற மாதிரி வச்சுக்கோ.
அப்படியா? ஆ சரிம்மா.
நான் எனக்கு ஜுரம் அடிச்சா நீ ஊசி போட்டுக்க.
ஊசி போட்டுக்குவேன்.
நான் வாயில மாத்திரை போட்டா நீ தண்ணி ஊற்றுக்க.
ஆமா நான் சாப்பிட்டுருவேன்.
எனக்கு பசி எடுத்தா நீ சாப்பிடு. சரி, நான் பேண்ட் வரேன்.
டேய் உன்னால என்ன வருது? ஏதுரியா
என்ன கடை மேலே பொழுது
பொருந்தியா?
ஒன்பது.
உப்புடன் முகமலர்ந்து உபத்திரம் பெருமை பேசி உப்பில்லா கூழிட்டாலும் உண்பவருக்கு அமிர்தமாகும்.
உண்மை பேசி அமிர்தமாகும்.
முப்பழ முதவாளங்க முகங்கெடுத்து விடுவாராய் தப்பே பசினோடு கடுமசானார்.
விடுவாராகில் ஆஹா.